பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருடன் சம்பா. மெயினா இந்த அரிசி யூடிஐ அப்படின்னு சொல்லப்படுற யூரினரி ட்ராக் சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் மிகச்சிறந்த சொல்யூஷனா இருக்கு. இந்த யூடிஐன்னு சொல்லப்படுற யூரினரி ட்ராக்ல ஏற்படக்கூடிய தடங்களா இருக்கட்டும், எரிச்சலா இருக்கட்டும், தொற்றா இருக்கட்டும், சிறுநீரகம் சார்ந்த சிறுநீரக பாதை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்குமே இது சொல்யூஷனா இருக்கு. ஏன்னா நம்ம உடம்புல மன்னோஸ் பைரலோஸ் அப்படிங்கிற வேதிக்கலவை கம்மியாகிறப்பதான் இந்த சிறுநீரகம் சிறுநீரக தொற்று எல்லா பிரச்சனையுமே வரும். இந்த அரிசியில இந்த கலவை தாராளமா இருக்கிறதுனால சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க இதை தாராளமா எடுத்துக்கலாம். இதை தாண்டி உடம்புல கட்டிகள்ல கரைக்கக்கூடிய வல்லமை இந்த அரிசிக்கு உண்டு. அதுவும் குறிப்பா கொழுப்பு கட்டிகளுக்கு இது மிகச்சிறந்த சொல்யூஷனா இருக்கு. கேன்சர் பேஷண்ட்க்கு எப்படி டாக்டர் கருப்பு கவுனி அரிசியை ரெஃபர் பண்றாங்களோ அதே மாதிரி இந்த கருடன் சம்பாவையுமே ரெஃபர் பண்றாங்க. குறிப்பா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் மற்றும் பான்கிரியாஸ் புற்றுநோய், இந்த மாதிரியான புற்றுநோய் பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமா இந்த அரிசி எடுத்துக்கலாம். இந்த கருடன் சம்பா பத்தி நான் இன்னுமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த கருடன் சம்பாவோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ கண்டென்ட் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட சேனல்ல அது பதிவு பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. நன்றியுடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.